எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நம்ம எப்பயும் போல கம்மாக்கு இன்றைக்கி போக போகிறோம். அப்படி லைட்டாக அந்த தோட்டத்தை பார்த்துட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். சரி, கடை கடைன்னு ஆரம்பிப்போம். நம்ம கெடா நேற்று சண்டை போடாதாக கெடா இல்லை, எல்லா கெடாக்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்குது. நல்ல வேளை கொம்பு கொம்பு உடையல. என்ன என்ன பார்க்குறீங்க? கிரிக்கெட் வரதை பார்க்குறீங்களா? நீ நல்லா கிரிக்கெட் வரதை பாரு. நல்லா பெரிய டோர்னமெண்ட் நடந்துக்கிருக்கு. சரி வாங்க நம்ம போவோம். மைக்கிளு எந்திரா மைக்கிளு, எங்கேனாலும் பள்ளம் இருந்தால் சரிக்கிட்டே இருக்கிறது. நண்டே எங்கே வர? கம்மாக்குள்ளே இன்னும் போகிறதுக்கு அளவு இல்லை, போய் அந்த தோட்டத்தை பார்த்துட்டு வருவோம். அதுக்குள்ளே அங்கே போகிறா அவர். நண்டு நினைக்கிறேன், என்னடா நம்மள உள்ளே போட மாட்டேன்றானே. நம்ம கெடா ஒரு ஆடு உள்ளே இருக்க ஆடை பார்த்துருச்சு. அங்கே தான் போகிறேன். அடே எங்கடா போகிறா? நேரம் அங்கிட்டு போடா. எம்பிட்டு திண்டாலும் ஓட்டம் குறைய மாட்டேங்குது. ஒரு ஓட்டமாக தான் ஓடுறாங்க. ஒரு என்ன ஓட்டம், எம்பிட்டு தான் திண்டு போட்டாலும் இவங்க திண்ட மாட்டாங்க. என்ன வேமா வந்தீங்க, நெத்துக்கிட்டு தின்ட்டீங்களா? வரு நண்டு இங்கிட்டு போமா, அதில் போமா, இதில் போமா. கெடா ஒருத்தன் தான் அந்த கொடியை பிடிச்சி தின்றான், பூசணி கொடியை. இது எல்லாம் ஓட்டமாக தான் இருக்காங்க. நல்லா முட்டி போட்டு கடிக்கிறானே டைனோசர், நல்லா கடிக்குதே. தின்னு நல்லா பொறுமையாக தின்னு. ரெண்டு கொடியை கடி, காயை கடி. டைனோசர் வந்தோடனே பூசணிக்காயா கடி கடி, நல்லா கடி. இருக்கு ஒரு டைனோசர் இருக்கு ஒரு. யாத்தேண்டா தின்னு நல்லா தின்னு, அதை பிடிச்சி தின்னு நல்லா தின்னு. இதான் சரியான காய், நல்லா திங்கிற பழம். இந்தா இதையும் திண்டு பாரு. இந்தா தின்னு தின்னு தின்னு. இன்னைக்கு நீ மேயிற மாதிரி தெரியல. இங்கே பாரு, வந்தோடனே உன் புத்தியை காட்டுற பத்தியா? ஹை ஹா, கீழே ஓட்டுறா நில்லு. எங்கே எடுத்து போடுற? ஹா நில்றா, நடந்துக்கிட்டே இரு. அங்கோலையா விட்டுறீங்க. ஓடு நீ ஓடு, கொம்பு ஓடைய போது ஓடு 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 ஓடு. அதுக்கு தான் உன்னை கயிறை கொண்டு வந்து இந்தா தின்னு, இந்த பழத்தை தின்னு. இல்லாட்டி அப்போ தான் சண்டை போட மாட்டேன். இந்தா கோவம் நல்லா கோவம் வருதுடா, தின்றுடா. தின்னுவானா சண்டை போடுறான். நம்ம கருவாச்சி, நம்ம மைக்கிளு, ஒரு ரெண்டு மூணு வாண்டுகள்லாம் அந்த கொடியில் கொஞ்சமாக பறக்கி பறக்கி தின்றாங்க. கிட்டாவத்தான் கட்டி வச்சுட்டு அவன் ரொம்ப சட்டை பண்ணுறான். வரைக்கும் ஒரு மகனே, நீ என்ன போலையா மேய போலையா என்னடே? உண்மையிலேயே நம்ம தென்னாவட்டை பாராட்டலைங்க. நேற்று காலையில் இதில் நின்றவ கிட்டத்தட்ட வீட்டுக்கு போகிற வரைக்கும் எட்டு மணி நேரம் ஒரே இடத்துல இந்த இருக்கா ஒரு தென்னாவட்டை இதே இந்த இடத்துல இதே இடத்துல அங்கே திருறா. காரணம் அந்த இடத்துல செந்தட்டி இருக்குது. நம்ம ஸ்கைஃபாலும் பார்த்துட்டோம். இதுலேயே திண்டாங்க, அலைய வைக்கலைங்க. ரொம்ப நல்லவங்க இவங்க தான். அலைய வச்சதில் அலைய வைக்கல, நல்லா திண்டுக்கு. இன்னும் கொஞ்சம் குறை இருக்குது, காலி வந்துட்டு அப்படியே நம்ம மதிய மரத்துக்கு போயிட வேண்டியதான். என்ன மாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்டியா குழியில்? இந்த வர ரெண்டு சொல்லி இந்தா இந்தா இந்தா. எப்படி மாட்டி எப்படி மாட்டிக்கிட்டியா? இந்தா. ம் சரி, ஓடு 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 ஓடு. கலாட்டு கலாட்டு. ம் ஓடு ஓடு.
ம் ஓடு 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 ஓடு. சண்டை போடுறது போ போ நல்லா மேவியாக சண்டை போட்டுக்கிறீங்க. ஓடியா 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 வாங்க போவோம், கம்மாக்குள்ளே போவோம். ரொம்ப நாள் ஆச்சு, போய் அங்கே போய் ரெஸ்ட் எடுப்போம். கிளம்பிட்டாங்க பசங்க, கரெக்டாக கம்மாய்க்கு தான் போகிறாங்க. போய் அங்கே நல்லா மரத்தில் ரெஸ்ட்டை போடுவோம். எல்லோரும் வந்துட்டாங்க. ஆனால் ஸ்கைஃபாலை மட்டும் இன்னும் காணாம வராமல் இருக்காளே. ஓட்டம் முடிச்சிட்டாங்க. நண்டு குட்டியம்மா ரிக்கிப்பான்ட்டு இந்த ஓடுறாங்க. ஒரு ஓட்டம் முடிச்சிட்டாங்க. என்ன அவங்க புத்தியை காட்டிடுவாங்க. நீ ஓடுறியா நண்டு மாலை, ஓடு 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 ஓடு, இன்னும் பக்கத்தில் ஓடுறா ஒரு. எல்லாரும் கம்மாயை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாளும் அப்படியே சுற்றுவாங்க. நீ எங்கெங்கே போவாங்கன்னு தெரில. மொதல் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டாக போட்டு நிப்பாட்ட போவேன். பன்னெண்டு மணியாக போச்சு. அங்கேயே நல்லா மேய்ச்சிட்டாங்க. பூசணி கொடி அதுன்னு மேய விட்டாச்சு. இங்கே வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்க விட்டு சாயந்தரம் காஞ்ச பழத்தைங்க விட்டு போகும்போது அங்கே ஒரு லைட்டாக ஒரு மோ மோத விட்டுருவோம். ஓகே, ஓட்டத்தை போரு ஓட்டத்தை போரு, வாங்க வாங்க, நிறைய நெத்து கிடக்கு, ஒன்று விடாமல் இருக்கு. டைனோசரே நீ எல்லாம் ஓடுற ஓட்டத்தை கேட்டால் பாரு. ரொம்ப ஓடியா அத்து கருச்சி மலை அத்து விட்டு போய் நெட்டு போயிரு, நெத்துலாம் போ போயிருவேன் ஓடி. ரெண்டு நாள் எந்த ஆடு மாடு வராதனால பூ இம்புட்டு பூ கிடைக்க, பூ பறக்குங்க, பூ பறக்கி வகுத்து நப்புங்க. டைனோசரே நல்லா பூசணிக்காய் கொடி கொடியில் நல்லா தின்ட்டா, சும்மா சொல்ல நல்லா தின்ட்டா. எது இங்கே அங்கேயே அரை வர நப்பிட்டா. தண்ணி கிண்ணி குடிச்சா கொஞ்சம் சமாளிச்சிருவா. நம்ம தென்னா விட்டு செந்துட்டே இதில் வச்சு ரெண்டு மூணு பூசணிக்காய் அவ்வளோ கடிக்க மாட்டா. ஆனால் கொடியை கடிச்சா. தென்னா அப்படி தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் அலைய வைக்கல. இவ்வளோ மாதிரி இருந்தால் பேசாமல் கம்மா கிளம்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் போலங்க. அது வாடுக்கு அழகாக ரெண்டு இடத்துல எட்டு மணி நேரங்க செந்துட்டு எவ்வளோ காலி பண்ணிட்டாங்க. சூப்பர் தென்னா விட்டே. இன்னும் யாரும் அங்கே போக சொன்னா? ஆ போயா முட்டிக்கிட்டே இருக்க, எப்போ பார்த்தா முட்டுறானா? பார்த்தா ரொம்ப மோசமானவனே. என்ன ஆ கடா பயந்துட்டியா? நான் டைலாக் விட்டேன். பயந்துட்டியா பயந்துட்டியா, கோவப்பட்டு பேச பேச பயந்துட்டியா. என்ன என்னடா லேடன் தெரியுமா? Bin Laden, Osama bin Laden சொல்லிடும் பார்த்துக்க. பயந்துட்டியா யாராவே அப்புறம் பேசியே கொள்றேன்டா. அங்கிட்டே திரும்பிட்டா. போகாமல் அந்த அந்த மரத்துக்கு மேற்க பருத்தி காட்டிக்க போனேன். நானும் அந்த கெடா முட்டை போனேன். சரி பழக்கி விட்டேன். அப்போயே எதிர்த்து வந்தியா. சரி ரைட்டு, இந்த பருத்தி காடு வந்தேன். இப்போ எதிர்த்து முட்டை வந்தியா, எதிர்த்து கோவமாக இருமாதிரி வந்தேன். சாமன்ட்டேன். இப்போ இவ்வளோ பயந்துருச்சு. என்ன கண்ணுமை பார்க்குற? எல்லாம் அவங்க இப்போ தான் அங்கிட்டு கம்மாக்குள்ளே போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வர்றீங்க. இப்போ தான் ரெஸ்ட் எடுக்க. நம்ம என்ன தண்ணி குடிக்கிட்டு தான் போகணும். ஆனால் முன்னாடி ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. நம்ம பசங்க என்ன க கண்ணுமை மகளே கண்ணுமை மகளே. நான் நல்லா அந்த இடம் நல்லா பெரிய மரம், எல்லா மாடும் நல்லா தூங்கும். கிட்டத்தட்ட நூறு ஆடுக்கு மேலே தூங்குற அளவுக்கு சரியான பிளேஸு. தூங்கிட்டு அடுத்து ஒரு மணி நேரம் நீ ரெஸ்ட் எடு. நல்லா சாப்பிட்டாங்க. ரெஸ்ட் எடுப்பேன்னு பார்த்தா கடைசியில் திருப்பி இங்கேயே வந்துட்டாங்க. இந்த பழைய பச்சைக்கே வந்துட்டாங்க. இங்கே ஒன்றும் இல்லை. போய் தண்ணிக்கு விடணுங்க. தண்ணிக்கு விடுவோம் வாங்கடா. எங்கே வரீங்க மேடம்? இங்கே என்ன இருக்குது? நம்ம தோட்டத்துக்கு எங்கே இருக்குது? பழைய மின்னி கோலம் இருக்கு நினச்சிங்களா? ஓய் இங்கெல்லாம் ஒன்றும் இல்லைடா. மக்காச்சோள காட்ட நினச்சி வச்சு. ஆ ஏய் ஸ்கைபாலே எங்கே இருக்குது? அங்கே என்ன இருக்குது தேடி போகிற? ஏய் ஸ்கைபாலே ஒன்றுமே இல்லை. பழைய மின்னி கோலம் நான் வந்து போகிறேன். நீ ஆ அடிச்சிரு புடி அடிச்சிரு புடி புடி புடி. எங்கே வரீங்க இப்படி விழுந்துக்கிட்டு? ஏன் யாத்தே இங்கே ஒன்றும் இல்லை. ஹாய் இங்கே ஓதுர் ஹொய் வெளியே வாடா வெளியே வாடா விழுந்துறா. ஏய் பறிக்கு வர இந்த இதைத்தானே பூட்டைத்தானே கடிக்கக்கூடாது. திருப்பி போட்டு ஹா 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 கீழே இறங்கு இறங்கு கீழே இறங்கு கீழே.
எந்திட்டியா கடி, அப்படி கடி தெனா விட்டு அதான் உனக்கு ஏற்றாது. நீ கீழே இறங்கு, என்ன பண்ணுற? இறங்கல இறங்கல. என் ரெண்டு பேர்த்துக்கு நல்ல வேட்டை கிடச்சிக்கிச்சு. நல்ல சரியான இது கிடச்சிருக்கு செந்தட்டி. ரெண்டு பேரும் போராட்டம் பண்ணி அங்கே ஒரு சண்டை போட்டுக்கிருக்கு. எடுத்து தின்ட்டியா? இந்த பிச்சு தரவா உனக்கு? ஆ அழுகி போச்சு அந்த பழம். அதுக்குள்ளே அது நல்ல பழமாக இருக்குது. அது திண்டுக்கு இருக்கு ஒரு ஓடியா ஓடியாம்பா பா அங்கிட்ட ஓடியா, தண்ணி குடிக்க போவோம். ஓடியாம்பா, விட்ட மாட்டேன்ல. ஓடு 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 கரோஜி தண்ணியை குடிச்சு வா. ஓடு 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 ஓடுறா ஓடுறா போய் தண்ணி குடிச்சு வாடா போடா. நல்லா நீ தான் கிணத்து தண்ணி கிடச்சிருக்கு. ஓடு போய் தண்ணியை குடிச்சு ஓடு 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 ஓடு. கூட்டத்தோட ஓடு, அப்புறம் கூட்டத்தை விட்டுருவா நீ. ஓடு. ஆ ஹா நில்லு நில்லு ரெண்டு போ. ஹா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறீங்க? என்ன பண்ணிக்கிறீங்க? ஆ என்ன பண்ணிக்கிறீங்க? குதிரை என்ன கணசுக்கு இருக்க போவியா? அவன் எல்லாம் ஏய் இங்கே எங்கே உழவு கட்டிக்கிட்ட போய்க்கிருக்கீங்க? என்ன உசுர் எடுக்கிற? முதல்ல போய் மோட்ரு ஓட்டி விடுவோம். தண்ணி நல்லா ஓடி தேங்கட்டும். நம்மளோட வேலை கரண்ட்டு இருக்கணும். கரண்ட்டு இருந்தால் ரொம்ப நல்லது. கரண்ட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி ஓடுதுங்க. என்னாச்சு? கரண்ட் இல்லையா? அடச்சே, என்னாச்சு? தண்ணி இல்லை வரல வரல. அச்சே ஹா உங்கள் நேரம் தண்ணி இல்லாமல் போச்சு. கரண்ட்டும் இல்லை. நல்லா இதாக போச்சே. நீ கரண்ட் இல்லாமல் போச்சு கரெக்டாக. நான் கூட கரண்ட் இருந்தால் சூப்பர் தண்ணிங்க, அப்படியே தேனாக இருக்கும். குடிக்க விட்டால் பசங்களுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தேன். தண்ணி கரண்ட் இல்லாமல் போச்சு. தண்ணி இருந்து கரண்ட் இல்லை. கள்ளக்கண்டா நாயக்கண்ணா கள்ள நாயக்கண்டா கள்ளக்கண்ணா கதையாக போச்சு. திருப்படி திரும்ப கரண்ட் வந்துருச்சு. ஆ வந்துச்சு வந்துச்சு. ஓடியா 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 வா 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 ஓடியா ஓடியா வா தண்ணி ஓடி ஓடி வா வா வா. சரி அப்படி திருப்பிக்கிறேன். ஹா ஓடியா ஓடியா இந்தா இந்தா இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க. ஓடியா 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 இந்தா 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 இப்படி தண்ணி இருக்கு ஒரு தண்ணி. ஓடியா ஓடி ஓடி ஓடியா ஓடி ஓடி இந்தா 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 ஹா ஹா ஓடியா ஓடியா இந்தா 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 ஓடியா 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 நான் தள்ளி நடிக்கிறேன். இந்தா ஹா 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 ஓடியா ஓடியா இந்தா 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 தண்ணியை குடிக்கணும் வாழையை குடிக்கிறேன். ஹா திரும்ப தண்ணி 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 ஹா ஹா தண்ணின்றே நாமல. ஹா ஹா கிணத்துக்குள்ள வந்துரு. ஹை ஓய் கிணறு எட்டிப்பா குமிச்சை எந்திரி ஓடு வந்து கொம்பு கால்கிட்ட நிற்கிறீங்களே. திரும்ப ஓடு திரும்ப அங்கிட்ட இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க. குடு பார்த்து போ, பார்த்து பொறுமையாக போ. ஹா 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 எங்கே எங்கே சுற்றிக்கிருக்கு எங்கே போய். ஹை ஹை நீ ஓடி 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 ஊமிச்சே ஊமச்சி ஊமச்சி ரசிகர் பண்ணுறோம். ஹை கச்சா எங்கே நின்றுருக்க? வாங்க போவோம். தண்ணி குடிச்சிங்களா? இடத்த காலி இடத்த காலி. ஓடி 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 ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடியா ஓடியா ஓடியா. கருவச்சி மலை கிணறு எட்டி பார்க்குற நீலாம் சேட்டை உனக்கு இல்லையா? ஐ கரண்ட் கிட்ட போ, திரும்பி வா வா. ஐ ஓடு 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 ஓடு. ஹா ஹா ஓட் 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 ஓட். ஹா ஹா ஹா. ஓடு ஓடு ஓடு. நடங்க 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 நடங்க. பாத்த பாரு பரப்பு பிடி. ஓட் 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 ஓட். ஹா ஓட் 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 ஓட். நடங்க நட. இங்கே என்ன புல்லு இருக்கு? பாரு, இது கோரையத்தார் ஆகுது. ஐ ஓடுங்க. ஓடு படிக்கு வரைக்கும் வர. ஓடு. ஐ பழுன்னு நட நட பழுன்னு. தண்ணி குடிச்சல சூப்பர் தண்ணி. அதெல்லாம் கிடைக்காது, எப்பயாவது ஒரு தான் கிடைக்கும். ஏதோ இந்த அளவாவது கிடைச்சே. வாங்க என்ன போவோம். நீங்கள் நல்லா மேய்ங்க. தண்ணி குடித்ததுக்கு உங்களுக்கு ஏற்ற தண்ணி. காலை முட்டட்டோண்ணே போ, கிட்ட போ. முட்டு வாங்கிட்டு வா நீ கிட்ட. பிடிச்சி தள்ளிடுச்சு எல்லாத்தையும். ஆற்று நண்டு கிண்டு எல்லாம் உள்ளே இறங்கி வருது. வா வா வா. எங்கே வீட்டுக்கு போகிறீங்க? கொஞ்ச நேரம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே கிளம்புறாங்க. வா, என்ன டைம் இருக்குது வீட்டுக்கு போகிறதுக்கு? ஓடி ஓடி வாங்க. நீ வாட்டு கிளம்புற ரெடியா? அது வாண்டு கிளம்புதே, ரெடியா கிளம்பிருச்சு. நீ கம்மாக்குள்ளே போகும்டா, இங்கிட்டே பொழுது ஓட்டிட்டீங்க. நீங்கள் அப்படியே போக மாட்டேன்ட்டுச்சு. இந்த பச்சையை பார்த்துட்டு இதெல்லாம் போகுமா கம்மாக்குள்ளே? எல்லாம் நீங்கள் முடிச்சு என்னையோட சோழி முடிச்சுங்கிட்டு கடி போடுனே. இதான் உனக்கு இப்போதைக்கு கொடி, கொடி தான் பச்சை. அடித்து முடிச்சு கடிச்சு உள்ளே தள்ளிடுறே. இங்கே மாதிரி அவ்வளோ உள்ளே தள்ளிட்டா. நல்லா கடிச்சுக்க. நீ கம்மாக்குள்ளே போனால் நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் பயப்புள்ள. இன்றைக்கி நீங்கள் பண்ணுற இன்றைக்கி அங்கே போக முடியாதுடா. இன்றைக்கி இங்கிட்டு தாண்டா திருன்னு இந்த கொடியை கடிச்சா பார்த்து நான் போக மாட்ட மாட்டோம்னா இந்த கொடியெல்லாம் கடிச்சாங்க. எங்கிட்டா முக்கால் வயிறு நம்பிருச்சு. தண்ணி குடித்தா இன்னும் வீட்டுக்கு ஒரு தண்ணி குடித்தா நம்பிடும் பயவுல. இது ரொம்ப சட்டை பண்ணுது. நம்ம டைனோசரஸை பாராட்டலாங்க. ஏன்னா இருக்கிற கொடியெல்லாம் கடிச்சு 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 பகுத்து நப்பிட்டா நம்ம டைனோசரஸ். இந்த கொடி இந்த அந்த கொடி அங்கிட்டு இருக்க கொடி முக்கால்வாசி அடிச்சிட்டாங்க. ரெண்டு மூணு செந்தட்டி தான் இருக்குது. அது போகையில் வரல கடிச்சிக்கல வாங்கி அப்பப்போ போயிட்டு வருங்களையும் நம்ம டைனோசரஸு தெனாவட்டு பார்த்துக்கிறாங்களே, நம்ம கெடா பார்த்துக்குவான். மூலி ரோலக்ஸ் சும்மா சொல்லக்கூடாது. தான் அந்த அவரே அவர் இன்னும் அந்த கொடி தான் கடிச்சிக்கிட்டான்ப்பா. கோணசை கோணசை நல்லா கரியா கரியா. பூச்சி என்ன படுத்துட்ட? பூச்சை பூச்சி நல்லா படுத்துட்டா. என்ன அவ்வளோதான், நான் வயிறு ஃபுல்லாகிடுச்சா? அதான் நான் பார்த்தேன். நீ நான் வகுத்தை ஃபுல் பண்ணிட்டேன். அட தெனா விட்டு இன்னும் அந்த குறைய விடலையா வீட்டுக்கு போகிற வரைக்கும்? கடி தெனா விட்டு நான் கிட்ட வரல. நல்லா கடி கடி கடி. இன்னும் குறை கிடக்கா? நம்ம பையன் கெடா பையன் மேலே ஏறுறானே, இன்னும் குறை கிடக்கோல. அட்டி மெத்த கணக்காக இருக்கா? மெதுக்கு மெதுக்கு மெதுக்குன்னு ஏறி கரை கணக்கா ஏறி தருக்கு இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. அடித்து காலி வந்துட்டான். போதும் கொடைசை, உன்னை பாராட்டலாம் பாராட்டலாம் கொடைசை. ஓய் எங்கடா பெரிய கயிறு எங்கடா கீழே விட்டா? கயிறு அத்துப்பிட்டாங்க, கயிறவே காணாங்க.
கயிறை போட்டு தான் நான் கட்டுறேன், அதனால் நான் கயிறை குழட்டுறேன்ட்டியா? பெரிய ஆள் தாண்டா நீ, புத்திசாலி. என்ன டைனோசர் உனக்கு என்ன பூசணிக்காய் இல்லை டைனோசர். மழை வரும் மழை வரும்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நம்ம இடியமீன் ஏழாம் தேதி மழை இருக்குன்ட்டு இருக்காப்புல. ஆனால் நம்ம மாவட்டத்துக்கு மழை இல்லை, பக்கத்து மாவட்டத்தில் மழை இருக்குது. அப்படி லைட்டாக அங்கிட்டு பெஞ்சு விட்டு போனால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி மழை வருங்க, அப்படி தாங்க நைட் நைட்டு மின்னல் விட்டுக்கு இருக்குது. எப்படியோ இந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ள மழை வந்துச்சுன்னா இந்த மழை பெஞ்சு காற்றுக்கு அப்படியே இருக்கிற புல்லுலாம் நல்லா தழுத்துரும். அங்கங்கே பாதி பாதியாக லைட்டாக புல் தழுக்குது. ஒரு மழை பெஞ்சா செம்மையாக இருக்கும், பெய்ய மாட்டேங்குது. சரி நண்பா, இன்றைக்கி நம்ம கம்மாய்க்கு போகல போகணும்னு நினச்சோம், பாதியிலே திரும்பிட்டாங்க பசங்க. இந்த கொடியை கடிச்சிட்டாங்க. எங்களோட டைனோசர்ஸ் நம்ம கெடா இருக்கிற நம்ம ஸ்கைஃபால் இருக்கிற அந்த பூசணிக்காயெல்லாம் கடிச்சிட்டா பழுன்னு சும்மா சொல்லக்கூடாது, பழுத்து வாங்கிட்டா. சரி நண்பா, இந்த வீடியோ எதுவும் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பிடிக்காதங்க எப்பயும் போல லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா? பாய். இந்தா வரேன். நான் உங்கள் வில்லன் தான் கரெக்டாக இருக்குது, வில்லன் கரெக்டாக போகுது. ஏய் ஏய் புட்டியா, ஏய் புட்டியா, இந்தா நீ ஏய் கொஞ்சம் விட்டு அங்கிட்டு ஓடி போயிடுற கண்ணை கட்டி. மோசமான வில்லைங்க. இந்தா இருக்கிற இந்த வில்லை. ஓடியா ஓடியா நண்டு எங்கே வர? அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இறக்கையில இறங்கு, இறங்கல வா, தண்ணியை குடி. இந்தா நான் குடிக்கிறேன். ஓடி ஓடி ஓடி.